இந்த முக வசீகரம் இருக்கணும் அப்படின்னா ஒரு ஆணோ பெண்ணோ என்னென்ன மாதிரியான விஷயங்களை பின்பற்றணும்?
முகத்தில் பார்த்தீங்கன்னா அட்டை கருன்னு தான் இருப்பாங்க. ஆனால் முகத்தில் ஒரு தேஜஸ் இருக்கும், ஒரு கலை இருக்கும்.
கலை இருக்கும். ஆமா.
அதுதான் சொல்கிறது. இந்த கருப்பு தான் வெள்ளை கருப்புன்றதை விட முகம் அமைப்புன்னு ஒன்று இருக்குது, கலைன்னு எண்ணம் சுத்தமாக இருக்கணும். நீங்கள் செய்கிற செயல் சுத்தமாக இருக்கணும். நீங்கள் என்ன உங்களுக்கு மட்டும் நல்லது நினைக்கக்கூடாது, மற்றவனுங்க சேர்த்து நீங்கள் நல்லது நினைக்கணும். சீரியஸாகவே இது எனக்கு சொல்லிக் கொடுத்தேன் ஆசை, என்னோடய ஆசான்னு சொல்லிக் கொடுத்தா நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா என்ன சொல்கிறது, எவ்வளோ வெள்ளையாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா செம்ம கலராக இருப்பாங்க, அழகாக இருப்பாங்க. ஆனால் அந்த முகத்தில் கலைன்னு ஒன்று இருக்காது. எதனா ஒரு திட்டுக்கோட்டு கலை வந்துடும். ஏன்னா
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை எம்எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்மா,
பாய், இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னா முக வசீகரம். ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், ஒரு முகத்தை பார்த்தோன்னே நல்ல லட்சணமா இருக்கு, வசீகரமான முகம் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? இந்த முக வசீகரம் இருக்கணும் அப்படின்னா ஒரு ஆணோ பெண்ணோ என்னென்ன மாதிரியான விஷயங்களை பின்பற்றணும்?
நல்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா முகம் வசியம்ன்றது பார்த்திங்கன்னா நல்லா மாதம் மாதம் மேக்கப் பண்ணணும், மாதம் மாதம் ப்ளீச் பண்ணணும், மாதம் மாதம் ஹேர் கட் பண்ணணும், மாதம் மாதம் என்ன சொல்கிறது முகம் ஃபேஷியல் பண்ணணும், பார்த்தீங்களா?
ஃபேஷியல் பண்ணிக்கணும்.
இதெல்லாமே கண்டினியூஸாக பண்ணணுன்ற அவசியமே தேவையில்லை. இது எல்லாமே பார்த்திங்கன்னா சும்மா அந்த நேரத்துக்கு ப்ரெசன்ட், அவ்வளோதான், ரியாலிட்டி கிடையாது இது. ஏன்னா 100ன்னு சொல்லுவாங்க எங்களுதில். 100 என்னன்னு தெரியுங்களா? லக்ஷ்மி கலாஷன்னு சொல்லுவாங்க. உங்களதில் லக்ஷ்மின்னுவோம், எங்களுதில் 100ன்னு சொல்லுவோம். சில பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு மங்களகரமாக அழகாக இருக்குன்னு இல்லையா, அந்த மாதிரி எங்களுதெல்லாம் சொல்லுவாங்கன்னா இல்லை 100ஆக இருக்கான் பாருங்கன்னுவாங்க. அட்டை கரியேர்னு இருந்தாலும் சரி, ஆனால் முகத்தில் தேஜஸ்ன்னு ஒன்று கலைன்னு ஒன்று இருக்கணும். அந்த கலை தான் வசியம்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம விஜயகாந்த் ஐயாவை பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே ஆக்ட்ரஸ்லேயே பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்க மாதிரி தெரியும், இது எல்லாருக்குமே தெரியும். இப்போ ஆக்ட்ரஸ் விஜயகாந்தாக இருக்கட்டும், முரளியாக இருக்கட்டும், இவங்களாம் பார்த்தீங்கன்னா முகத்துக்கு பார்த்தீங்கன்னா அட்டை கரைன்னு தான் இருப்பாங்க. ஆனால் முகத்தில் ஒரு தேஜஸ் இருக்கும், ஒரு கலை இருக்கும்.
கலை இருக்கும். ஆமா.
அதுதான் சொல்கிறது. இந்த கருப்பு தான் வெள்ளை கருப்புன்றதை விட முகம் அமைப்புன்னு ஒன்று இருக்குது, கலைன்னு ஒன்று இருக்குது. இது எப்படி வரும் அப்படின்றது தான் இப்போ கேள்வி. இந்த முகத்தில் கலையாக இருக்கட்டும், அழகு, இந்த எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மேக்கப் பண்ணுறதுலையோ, ப்ளீச் பண்ணுறதாலையோ, ஃபேஷியல் பண்ணுறதாலையோ, லிப்ஸ்டிக் போடுறதாலையோ எதுவுமே வராது. உங்களோட எண்ணங்கள் சுத்தமாக இருக்கணும். உங்களோட பார்வை நேர்கொண்ட பார்வையாக ஒரே பார்வையாக இருக்கணும். உங்களோட எண்ணம் சுத்தமாக இருக்கணும். நீங்கள் செய்கிற செயல் சுத்தமாக இருக்கணும். நீங்கள் என்ன உங்களுக்கு மட்டும் நல்லது நினைக்கக்கூடாது, மற்றவனுங்க சேர்த்து நீங்கள் நல்லது நினைக்கணும். சீரியஸாகவே இது எனக்கு சொல்லிக் கொடுத்தேன் ஆசை, என்னோடய ஆசான்னு சொல்லிக் கொடுத்தா நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா இப்போ என்னையே கேட்பாங்க, என்ன இந்த சின்ன வயசில் இவ்வளோ ஒரு 100 உட்காந்துட்டு இருக்கீங்க அப்படின்வாங்க. இது வந்து நானாக எந்த ஒரு கடைக்கும் போய் ஃபேஷியல் பண்ணதில்லை, அவன் கொடுக்குறது. ஏன்னா நல்லதே நினைப்பேன், நல்லதே செய்வேன், நல்லதே நடக்கும். அந்த மாதிரி தான் நம்மளை சுற்றி எவ்வளோ குட் வைப்ரேஷன் வச்சுக்கிறோமோமா அவ்வளோ நம்ம முக அமைப்பு வசீகரமாகவும் இருக்கும், உடல் ரீதியாகவும் உபாதைகளும் இல்லாமல் உடல் ஆரோக்கியமாகவும் உட்கார முடியும். என்னையே கேட்பாங்க, எப்படி நீங்கள் ஒரே இடத்துல 11 ஹவர் 12 ஹவர் உட்காரீங்கன்னு. எனக்கு கஷ்டமாக தெரியும். ஏன்னா வரவங்களோட கதையை கேட்டு கேட்டு எனக்கே ஏன்டா இப்படிலாம் வாழ்க்கை இருக்கான்னு யோசிக்கிற மாதிரி ஆகிடுது. நடுவில் என் வாழ்க்கையை நான் மறந்துடுறேன், அவங்க வாழ்க்கையை கேட்டு அந்த மாதிரி ஆகிடுது. ஸோ முகம் அழகு சொல்லுவாங்க ஒரு பழமொழி, முகத்தில் இருக்கிறது என்ன சொல்லுவாங்க, அகத்தில் தெரியும் முகத்தில் தெரியும்னுவாங்க.
அகத்துல இருக்கிறது முகத்துல தெரியும். ஆமா.
அந்த மாதிரி அந்த என்ன சொல்கிறது, எவ்வளோ வெள்ளையாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா செம்ம கலராக இருப்பாங்க, அழகாக இருப்பாங்க. ஆனால் அந்த முகத்தில் கலைன்னு ஒன்று இருக்காது. எதனா ஒரு திட்டுக்கோட்டு கலை வந்துடும். ஏன்னா அவங்களோட எண்ணம் சரி இருக்காது. என்ன சொல்கிறது, மனசில் ஒன்று வச்சுக்கிட்டு உதட்டில் ஒன்று பேசுவாங்க, புரியுதுங்களா? அங்கே அந்த வசியத்தன்மை இருக்காது. ஸோ ஒரே வாரத்தில் முடிக்கிறேன்னு, வசியம் இருக்கணும், நம்மளை எல்லாரையும் பிடிக்கணும். நம்மளை நான் பேசினா 10 பேர் கேட்கணும், நான் போய் நின்னா 10 பேர் எனக்கு சல்யூட் அடிக்கணும், நான் போய் பேசினா 10 பேர் அந்த எஸ்ன்னு சொல்லணும். அந்த அளவுக்கு உனக்கு வசியம் வரணும்னா அதுக்கு நீ செய்ய வேண்டிய ஒரே வேலை, எந்த மேக்கப் கடைக்கும் போனா உன்னோட எண்ணத்தையும் உன்னோட செயல்பாடையும் ஒரே நேர்கொண்ட பார்வையில் கரெக்டாக கொண்டு போ. எண்ணத்தை சுத்தமாக வை, உன் மைண்டை ஃப்ரீயாக வை, கண்ட கசனை தூக்கி போட்டுக்காத, ப்ரெஷர் எதிக்காத. என்ன சொல்கிறது, நாளைக்கு நடக்கிறது நடக்க தான் போகுது, இன்றைக்கி ப்ரெசென்ட் என்ன இருக்கோ அதை வச்சுட்டு சந்தோஷமாக இருக்கும், புரியுதுங்களா? அது ஒன்று. ரெண்டாவது, முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சாமி கும்பிட முடியுமோ அவ்வளோ சாமி கும்பிடு. இஸ்லாத்தில் இருக்கியா முடிஞ்ச அளவுக்கு தொழுவு, புரியுதுங்களா? கிறிஸ்தவர் இருக்கியா முடிஞ்ச அளவுக்கு சர்ச்சு போ, பைபிள் படி. இஸ்லாத்தில் இருக்கியா குரான் படி, யாசன் படி, எவ்வளவோ இருக்குது படிக்கிறதுக்கு. தமிழாக இருக்கீங்களா கோவிலுக்கு போங்க, எவ்வளோ பகவத்கீதை இருக்குது, எவ்வளோ எவ்வளோ விஷயம் இருக்குது, இதெல்லாமே படிங்க. இதெல்லாமே படிக்க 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 உங்களுக்குள்ளே ஒரு தேஜஸ் உருவாகும். கோவிலுக்கு சும்மா எதுக்கு போகிறதுமா? சும்மா அங்கே கோயிலில் எந்த தெய்வமும் இல்லைம்மா. கோவிலில் இருக்கிறது ஒரு சிலை, அங்கே இருக்கிற அந்த வைப்ரேஷன் இருக்குது பாருங்கள், அந்த கோவிலில் வைக்கிற ஒரு பாதம் இருக்குது பாருங்க, உங்களோட கால், அந்த பாதத்தை அந்த வைக்கிற காலே சொல்லிவிடும். முதல் சன்னிதானத்தை நீங்கள் காலை வச்சோன்னே உங்களுக்கு ஒரு வைப்ரேஷன் இருக்கும், இருக்கா இல்லையா?
ஆமா ஆமா.
ஆனால் 2 கோடி ரூபா கொடுத்து நம்ம வீடு கட்டினா கூட வீடு காலில் வச்சா கூட அந்த வைப்ரேஷன் இருக்காது. ஆனால் ஒரு சின்ன கோவில் சாஞ்சி கோபுரமே சாஞ்சி விழுற மாதிரி இருக்கும், ஆனால் அதில் கால் வச்சோன்னா ஒரு வைப்ரேஷன் இருக்கும். அதுதான் தெய்வம்னு சொல்கிறது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு கோவிலுக்கு போங்க, நல்ல விஷயம் பண்ணோம், 4 பேருக்கு அன்னதானம் பண்ணோம், தானம் பண்ணோம். இது எல்லாத்தோட ஒரு விஷயம் சொல்லுங்களா, லைஃப்பில் விட்டு கொடுக்க தெரிஞ்சிருக்கணும். மனைவியாக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தாலும் சரி, எந்த போஸ்டிங்கில் இருந்திருப்போம், எவ்வளோ பேர் ஆளாக இருந்திருப்போம், விட்டு கொடுக்குற தன்மை. ஒருத்தன் தெரியாமல் காலை மிஷின் வச்சுக்க, அவன் தெரியாமல் மிரிச்சிட்டாலும் சரி, சாரி பண்ண பரவாயில்லைங்கன்னு சொல்லிடணும். ஏன் கண்ணு தெரியலன்னு கேள்வி கேட்கக்கூடாது. அந்த இது எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இந்த மாதிரி எவ்வளோ உன்னால் எக்ஸ்ட்ரீம் லெவலில் உன்னால் விட்டு கொடுக்குறியோ, எவ்வளோ வாழ்க்கையில் விட்டு கொடுக்க விட்டு கொடுக்க விட்டு கொடுக்க வாழ்க்கையில் உச்சத்தில் வந்துடுவீங்கம்மா. அப்போ ஆட்டோமேட்டிக்காகவே நீங்கள் கேட்ட முகம் வசியம் தன்னால் வந்துடும்.
இப்போ இவ்வளோ ஏமா இப்போ நான் பேசுகிறேன், எக்ஸாம்பிள் என்ன எடுத்துக்க, நான் பேசுகிறேன். இப்போ யாருன்னே எனக்கு சில பேருக்கு எனக்கு தெரியாது. ஆனால் யூடியூப்பில் என்னோடய வார்த்தையை கேட்டு என்னோட விஷயத்தை கேட்டு என்னை வந்து பார்க்குறாங்க. இது எப்படி வராங்க? இதுக்கு அர்த்தம் என்ன? இதுதான் முகவசியம். இந்த முகவசியம், இந்த முகத்தை எப்படி வருது? நான் யாரும் மந்திரம் பண்ண கூப்பிட்றேன், சும் தாத்தா வந்துரு வந்துரு வந்துருன்னு யாரையும் கூப்பிடலையே. ஏன்னா நான் சொன்னால் கரெக்டாக இருக்குது, நான் சொல்கிறது நடக்குது, நான் பண்ணுறது நடக்குது, நான் சொல்கிற வாக்கு நடக்குதுன்னா என்னை தேடி வந்து என் ஆஃபீஸில் 9 மணிக்கு வந்தால் 5 மணிக்கு உள்ளே வராங்க. 7 மணி நேரம் 6 மணி நேரம் வெயிட்டிங் லிஸ்ட்டில் உட்காராங்க. ஏன் உட்காடுறாங்க? அந்த 10 நிமிஷம் பேசுகிறதுக்கு 6 மணி நேரம் உட்காருவாங்க. அப்போ அந்த வசியம் எங்கேருந்து வந்தது? ஏன்னா நம்ம நடந்துக்கிற பொறுத்து அந்த மாதிரி இருக்குது. எல்லாமே நம்ம நடந்துக்கிற பொறுத்து. நம்ம கரெக்டாக ஒரே ஒரு விஷயம், ஒரு லைஃபு, ஒரு வாழ்க்கை, ஒரு இது மாதிரி எல்லாமே ஒரே ரூட் போட்டு நீங்கள் கொண்டு போயிட்டீங்கன்னா உங்களை பதவியிலேருந்து, போஸ்டிங்லேருந்து, பணத்துலேருந்து, முகவசத்துலேருந்து எல்லாமே வருமா. எதுவுமே நீங்கள் தேடி போகாதீங்க, எல்லாமே உங்களை தேடி வரும். ஆனால் இது எல்லாத்தையும் தேடி நீங்கள் ஒருத்தனை அழிக்கிறதுக்கும், ஒருத்தனை கவுக்கிறதுக்கும், ஒருத்தனை ஏமாத்துறதுக்கும், திட்டுத்தனம் பண்ணுறதுக்கும், ஃப்ராட்தனம் பண்ணுறதுக்கும் எல்லாம் பண்ணிக்கினே இருந்தோன்னா பண்ண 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 முகம் வசியம் ஆகாது, கொடூரமாயிடும். புரியுதுங்களா? ஸோ முகம் வசியமாக இருக்கணும்னா ஃபஸ்ட் நாலே விஷயம். ஒன்று கோவிலுக்கு போங்க, ஒன்று கூட இருக்கணும், சந்தோஷமாக வச்சுக்கங்க, உங்களை நீங்கள் சந்தோஷமாக இருங்க, உங்கள் மனசை சுத்தமாக வச்சுக்கோங்க.
சூப்பர்,
4 விஷயம் பண்ணாலும் நல்லது பண்ணுங்கள். ஒருத்தனுக்கு நீங்கள் கொடுக்கணுன்ற விஷயம் தேவையில்லை, அவங்ககிட்ட வந்து பிடுங்காமல் இருந்தாலே போதும். எப்படி நீங்கள் உங்கள் பாக்கெட்டில் இருக்கிறது கொடுக்கலாம் வேணாம், அவன் கேட்கல, ஆனால் அவங்ககிட்ட தயவு செஞ்சு பிடிங்கிறாத. அதை பண்ணாமல் இரு, நீங்களும் நல்லா இருப்ப, உங்களோட சந்நிதி, உன் வாழ்க்கை, உன் வம்சம் எல்லாமே நல்லாயிருக்கும். அவ்வளோதான்.
சிறப்பு பாய். ரொம்ப ரொம்ப அருமையான தகவலா கொடுத்தீங்க. முக வசீகரம் அப்படின்னோடனே இதை போடுங்க அதை போடுங்க, இந்த க்ரீம் யூஸ் பண்ணுங்க, இல்லை நாட்டு மருந்து கடையில இதை வாங்குங்க அப்படிலாம் சொல்லாம அகத்தின் அழகு முகத்தில் தெரியும், மனசை சுத்தமா வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னது ரொம்ப சிறப்பான தகவலா இருந்தது. அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவுனாலும் முகம் ஒரு வசீகர தன்மை பெறும் அப்படின்னு சொன்னீங்க.
கண்டிப்பாக தெய்வம் வருமா, தெய்வம் வரும், அவ்வளோதான்.
உண்மை உண்மை பாய், கண்டிப்பா. ரொம்ப சிறப்பான தகவலா இருந்தது பாய். நன்றி.
நன்றிம்மா.